ஸ்ரீயை சமஸ்த சிதச்சித் விதான வியசனம் ஹரேஹே அங்கீகாரிபிராலோகைஹி சார்த்தியந்தியை கிருதோஞ்சலிஹி. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் இந்த உலகத்தையெல்லாம் படைக்கிறார், காக்கிறார், அழிக்கிறார், அவ்வப்போது நமக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறார். ஏன் மோட்சத்தையும் கூட அவர்தான் வழங்குகிறார். இத்தனை உதவிகளையும் பகவான் நமக்கு செய்கிறார் என்றால் அதற்கு முதன்மையான காரணமாக தூண்டுகோலாக இருப்பவள் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். அவளைத்தான் பெரிய பிராட்டியார் என்று அழைக்கிறோம். பகவானுக்கு பெரிய பெருமாள் என்று திருவரங்கத்திலே திருநாமம். அவனுடைய திவ்ய மகிஷி ராணி பட்டத்த அரசியான ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு பெரிய பிராட்டியார் என்று திருநாமம் வழங்கப்படுகிறது. அந்த பகவான் தான் இயற்கையாகவே கருணை உடையவர்தான். ஆனால் அவ்வப்போது கோபமும் அவருக்கு வந்துவிடுகிறது. நியாயமான கோபம்தானே. நம்மை போன்ற ஜீவாத்மாக்கள் எத்தனை பாவங்களை செய்கிறோம். அவர் சொன்ன ஒரு புண்ணிய காரியத்தையும் நாம் சரிவரச் செய்வது கிடையாது. அதற்கு நேர் மாறாகத்தான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்மை பார்த்த உடனே பகவானுக்கு கோபம் வருவதும் நியாயம்தான். ஆனால் அந்த கோபத்தை தணித்து அவருடைய கருணையை பெருக வைப்பவள், தூண்டுவிப்பவளே பிராட்டிதான். அதனால் தான் பிராட்டியை தரிசித்த பிறகுதான் பகவானை தரிசிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் தெரிவிப்பார்கள். எப்போதுமே ஒரு கோயிலுக்கு போகும்போது உள்ளே நுழைந்தால் நேரடியாக பகவானுடைய சன்னதி தான் இருக்கும். ஆனால் அங்கு நாம் நுழைந்து விடக்கூடாது. முதல்ல பிரதட்சிணமாக சென்றோம் என்றால் தாயார் சந்நிதி, சக்கரத்தாழ்வார் சந்நிதி, ஆழ்வார்கள் சந்நிதிகள், ஆண்டாள் சந்நிதி, அதே போல் ஆச்சாரியர்கள் ராமானுஜர் முதலானவர்கள் சந்நிதிகள், இவை அனைத்தையும் சேவித்து விட்டுத்தான் பகவானிடத்துல செல்ல வேண்டும். ஏன்? அவர் வீடு, அவர் கோவிலில் ஒன்றும் கூட்டம் இல்லையே, எல்லாருமே இதை பண்றோம். பெருமாள் சந்நிதியில கூட்டமா இருந்தா சரி ஒரு பிரதட்சணம் போய்விட்டு வருவோம்னு அனைவரும் செல்லுகிறோம். ஆனா பெருமாள் சந்நிதியில் கூட்டம் இல்லாவிட்டால் நேரே நுழைந்து விடுகிறோம். இது கூட்டம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி அல்ல, நேரடியாக பகவானிடத்துல போய் நின்னால் என்னை ராவணனாகவும் சிசுபாலனாகவும் கம்சனாகவும் தான் அவர் பார்ப்பார். ஏன்னா நாமும் அவர்களுக்கு சளைத்தவர்களே கிடையாது. அத்தனை பாபங்களையும் நாமும் செய்துதான் வைத்திருக்கிறோம். அதனால் என்ன செய்ய வேண்டும்? சிபாரிசுக்கு ஒரு 4 பேர், ஒரு பெரிய மனுஷரை சென்று சந்திக்க வேண்டும் என்றால் நேரடியா அவர் வீட்டு கதவு வாசல் கதவையா தட்டுகிறோம்? கிடையாதே. அவரிடத்தில் பணிபுரிவர்கள், அவருடைய வண்டி ஓட்டுபவர், அவருடைய என்னென்ன வேலைக்காரர்கள், இவர்களையெல்லாம் பார்த்து சந்தித்து அவர்கள் அனுமதியை பெற்று அறிவுரையை பெற்று பிறகுதானே ஒரு பெரிய முதலாளி எஜமானனை சந்திக்கிறோம். அதே போல பகவானிடத்தில் செல்வதற்கு முன்னால் பிராட்டியினிடத்திலே காலில் விழுந்து நாம் செய்த தவறுகள் அனைத்தையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பிராட்டி பகவானிடத்தில் பேசி நம்மை சேர்த்து வைக்க முடியும். அதனால் நாமும் திருவரங்கநாதனை சேவிப்பதற்கு முன்னால் தற்போது தாயார் சன்னதியை வந்து அடைந்திருக்கிறோம். ஸ்ரீரங்கத்தில் வடக்கு வாசல் வழியாக நுழைந்தோம் என்றால் உடனடியாக வலது புறத்திலே தாயார் சன்னதி இருக்கிறது. ஸ்ரீரங்க நாயகி என்று பிராட்டிக்கு திருநாமம். ஸ்ரீ என்பது பிராட்டியின் திருநாமம். அவளுடைய நாட்டிய ஸ்தானமானபடியால் தான் இந்த ஊருக்கே ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் என்று பெயர். பகவானுடைய பெயராலும் இதற்கு பெயர் உண்டு. ஸ்ரீயினுடைய நாட்டிய அரங்கம், அதனாலே ஸ்ரீரங்கம்னு பெயர் ஏற்பட்டது. இந்த ஊருக்கே தலைவியாக பிராட்டி இங்கு அமர்ந்த திருக்கோலத்திலே கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கிறாள். திருமுகமண்டலம் கிழக்கு நோக்கி இருக்கிறது. ரெண்டு திருவடிகளையும் மடித்து வைத்துக் கொண்டு தான் அமர்ந்த திருக்கோலத்திலே காட்சி அளிக்கிறாள். இந்த பிராட்டி தான் பகவானுக்கு முழுவதுமான ஸ்வரூப நிரூபகை என்று சொல்லுவார்கள். இவர்தான் நாராயணன் எப்படி தெரிந்து கொள்ளுகிறோம்? திருமார்பில் பிராட்டி இருப்பதை வைத்துத்தானே அறிந்து கொள்ளுகிறோம். அப்படி பகவானுக்கே அடையாளமாக இருக்கக்கூடியவள் இவள். இருக்க வேண்டிய இடமே அல்ல இது. இந்த உலகத்தில் பிராட்டி ஏன் வாழ வேண்டும்? அவளுக்கு பிறந்த வீடு என்று பார்த்தால் பார்க்கடல். பார்க்கடலை கடையும் போதுதானே பிறந்தாள். அப்ப பிறந்த வீடு பார்க்கடல். கல்யாணமாகி புகுந்த வீடு வைகுந்தம். ஒரு பெண்ணு ஒண்ணு பிறந்த வீட்டில் இருக்க வேண்டும் அல்லது புகுந்த வீட்டில் இருக்க வேண்டும். ரெண்டிடத்திலும் இல்லாமல் எதற்காக ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறாள் என்றால் பெரியோர்கள் கூறுகிறார்கள், மாதிருஷ ரக்ஷண க்ஷமமிதி தியா பூயா ஸ்ரீரங்கதாமனி மோதசே. அதே ஒரு மனைவி கணவனை விட்டுவிட்டு வெளியே சென்று வாழக்கூடிய ஒரு நேரம் உண்டு. எப்போது என்றால் நம்ம வீட்டிலேயே ஒரு பெண்ணோ பிள்ளையோ படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூருக்கு செல்லுகிறார்கள்னு வைத்துக் கொள்வோம். தானாக சமையல் செய்து உண்டு கொள்வதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை, ஆசையும் இல்லை, ஈடுபாடும் இல்லை, பொழுதும் இல்லை என்றால் உடனே என்ன செய்கிறோம்? தாய் தன்னுடைய வீட்டை விட்டு ஏதோ ஒரு ஊர், அந்த குழந்தையோடு அந்த ஊருக்கு சென்று ஒரு வீட்டை எடுத்து தங்கி கொண்டு தான் சமைத்து அவனுக்கு சோறு அளிக்கிறாள் அல்லவா? அதை போல நம்மை போன்ற பக்தர்களை அனுகிரகிக்க வேண்டும் என்றால் வைகுந்தத்திலும் யாரும் குற்றம் செய்வது கிடையாது, பார்க்கடலிலும் யாரும் என்னை காப்பாற்று ரட்சிப்பா என்று பிரார்த்திப்பவர்கள் கிடையாது. இந்த உலகத்தில் நாம் தானே ரட்சிப்பதற்கு ஆள் இல்லாமல் தவிக்கிறோம். அப்ப நமக்கு அருள் புரிவதற்காகத்தான் திருவரங்கத்தில் வந்து எழுந்தருளி இருக்கிறாள் என்று பெரியோர்கள் கூறுகிறார்கள். இவளுக்கு தந்தை சமுத்திரராஜன், தாய் காவேரி தாய் தான் இவளுக்கு தாயம். காவேரி அடித்து வரும்போது சந்தனக்கட்டைகள், கற்பூரம், தங்கம், வைரம், முத்துக்கள் இது அனைத்தையும் அடித்து கொண்டு வருவாளாம். தெளிவிலா கலங்கல் நீர் சூழ் திருவரங்க துள்ளோங்கும்னு தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகிறார். தெளிவே இல்லாத நீர் என்று பாசுரம் இருக்கிறது. ஏன் காவேரியை பார்த்தால் தெளிவாகத்தானே இருக்கிறாள்னால் அவளுக்கு ஒரு கலக்கம், ஒரு எதிர்பார்ப்பு, பதட்டத்தோடு வருகிறாளாம். ஏன்னா போவது மாப்பிள்ளையினுடைய வீடு. காவேரி தாய் தான் அந்த ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு தாய், அவளுடைய மாப்பிள்ளை தானே ஸ்ரீரங்கநாதன். மாப்பிள்ளை வீட்டுக்கு போறச்சே பெரிய பெரிய முத்து மாணிக்கம் வைரம் வைடூரியம் அனைத்தையும் சுமந்து கொண்டு போக வேண்டுமே. அவளை தன்னுடைய பெண்ணையும் மாப்பிள்ளையும் பார்க்க போகிறோம் என்கிற ஆவலாலே காவிரி கலங்கி ஆசையோடு ஓடி வருகிறாளாம். சேவித்து விட்டு புறப்பட்ட பிறகு ஸ்ரீரங்கத்துக்கு மேற்கும் காவேரி இருக்கிறாள், கிழக்கும் காவேரி இருக்கிறாள். மேற்கே எப்ப பார்ப்போமோ எப்ப பார்ப்போமோன்னு கலங்கி போய் வருகிறாளாம். பகவானை பார்த்து கிழக்கே புறப்பட்டு விட்டால் ஐயோ திரும்ப எப்படி தரிசிக்க போகிறோமோன்னு வருத்தத்தோடு கலங்கி கொண்டு செல்லுகிறாளாம். அப்படி ஸ்ரீரங்கநாச்சியார் இந்த ஊருக்கே தலைவியாக தானும் இருக்கிறாள். இந்த சன்னதிக்குள்ளே நுழைந்தோம் என்றால் தாயாருக்கென்று எல்லா ஏற்பாடுகளும் தனியாக செய்யப்பட்டுள்ளன. தனியா முதல்ல போன உடனே இடது பக்கம் தாயாருக்கு தனி மடப்பள்ளி, சமையல் அறை தனியாக தாயாருக்கு உண்டு. அங்குதான் பிரசாதங்கள் செய்யப்படுகின்றன. அப்படி பிரதட்சிணமாக வந்தோம் என்றால் பெரிய மண்டபம், பங்குனி உத்திர மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கிறது. அங்கு பல உற்சவங்கள் தாயாருக்கு நடத்தப்படுகின்றன. முக்கியமாக பங்குனி உத்தர உற்சவம். பெருமானும் பிராட்டியும் திருவரங்கநாதனும் ஸ்ரீரங்க நாச்சியாரும் ஒரே சிம்மாசனத்தில் எழுந்தருளி இருந்து இரவு முழுவதும் திருமஞ்சனம் அபிஷேகம் கண்டருளுகிறார்கள். ஒரு நாள் முழுக்க சேர்ந்திருந்து, வருஷத்துக்கு ஒரு நாள் தான், மற்ற எந்த நாளுமே ரெண்டு பேரையும் சேர்த்து தரிசிக்கவே முடியாது. திருவரங்கத்திலே ஒரே ஒரு நாள் சேர்ந்திருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள். பங்குனி உற்சவத்தினுடைய 9வது நாள் உத்திர நட்சத்திரம் வரும் அன்றைக்கு இந்த வைபவம் நடக்கிறது. அது பங்குனி உத்தர மண்டபம். அப்படியே தாண்டி வந்தோம்னா வசந்த மண்டபம். கோடை காலத்தில் சுத்தி அகழியிலே தண்ணீரை நிரப்பிக்கொண்டு அதற்கு நடுவில் மண்டபத்தில் குளிர்ந்த ஒரு எண்ணத்தோடு பிராட்டி எழுந்தருளியிருப்பாள். அந்த வசந்த உற்சவத்துக்கு மண்டபம் இருக்கிறது. அடுத்து வந்தா பெரிய ஊஞ்சல் மண்டபம். தாயார் ஒரு மகாராணின்னு சொன்னால் ஆனந்தமா உய்யாரமா ஊஞ்சலாடி இசை கேட்க வேண்டும் அல்லவா? அதற்கென்றே ஒரு மண்டபம் உற்சவம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்படி பிரதட்சணமாக வந்தோம் என்றால் அங்கு ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்துக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. என்னவென்றால் ஒரு 600-700 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு கலாப காலம், அந்நியர்களுடைய படையெடுப்பாலே ஸ்ரீரங்கத்தில் இந்த பக்தர்களும் பகவானுடைய மூர்த்திகளும் இருக்க முடியாத ஒரு நிலை, ஒரு கவலை நிலை ஏற்பட்டது. அந்த சமயத்தில் ஸ்ரீரங்க நாச்சியாருடைய விக்கிரகத்தை இந்த மரத்துக்கு கீழே தான் புதைத்து வைத்திருந்தார்கள். அந்நியர்களுக்கு அது எங்க இருக்குன்னு தெரிய போறது கிடையாது. அப்ப மரத்துக்கு கீழே புதைத்து வைத்து பயமெல்லாம் நீங்கின பிறகு மறுபடியும் அந்த பிராட்டியை வெளியே எடுத்து பிரதிஷ்டை செய்தார்கள். அப்படி பிராட்டியே ரட்சித்து கொடுத்த மரம் அந்த மரம். இன்றைக்கும் இந்த மரத்தடியில் இருக்கும் மண்ணிலிருந்துதான் மிருத் சங்கிரகணம் செய்யப்படுகிறது. பெருமானுக்கு ஒவ்வொரு உற்சவம் 10 நாள் துவஜாரோகணம் கொடியேத்தம் நடந்து 10 நாள் உற்சவம் நடக்குமோ இல்லையோ, அதற்கு முன்னால் மண் சேகரித்து அதை பாலிகைகளிலே சேர்த்து ஒரு பூஜை செய்வார்கள். அதுக்கு மண் எங்கிருந்து எடுக்கணும்னால் இந்த பிராட்டி சன்னதியில் இருக்கக்கூடிய மரம், அந்த மரத்தடியிலிருந்து தான் மண் எடுக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த பிராகாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான சன்னதிகள். அடுத்து நேரே உள்ளே நுழைந்தோம் என்றால் பிராட்டியினுடைய சன்னதி, ரெண்டு மூலவர்களையும் ஒரு உற்சவர்களையும் சேவித்துக் கொள்ளலாம். முன்னடியில சேவித்தால் உற்சவமூர்த்தி அழகான அமர்ந்த திருக்கோலத்தில் ரெண்டு கைகளில் தாமரைகளை பிடித்து கொண்டு ஒரு கையில் அபயஹஸ்தம், மற்றொரு கையிலே திருவடிகளை வரதஹஸ்தத்தால் காட்டிக்கொண்டு பிராட்டி எழுந்தருளி இருக்கிறார் உற்சவமூர்த்தி. அவளுக்கு பின்னாடி ஒரு மூலவர் எழுந்தருளி இருப்பார். சாய் கொண்டை சாத்திக் கொண்டு ஒரு மூலவர். அவருக்கு பின்னாடி எட்டி சேவித்தீர்கள் என்றால் ரெண்டாவது ஒரு மூலவர் ஒரு அறை உள்ளே எழுந்தருளி இருப்பார். இது விசித்திரமா இருக்கும். எல்லா ஊர்லயும் ஒரு மூலவர் ஒரு உற்சவர் தானே இருப்பார்கள், இங்கென்ன ரெண்டு மூலவர்கள்னு கேட்டால் அதுவும் இந்த படையெடுப்பு காலத்திலே ஏற்பட்டது. பிராட்டி பழைய உள்ள இருக்கிற விக்கிரகம் தான் பழைய விக்கிரகம். அந்த பிராட்டி ரங்கநாயகி தான் முதலிலே இருந்தவள். இந்த படையெடுப்பின் போது அந்த பிராட்டிக்கு முன்னால் செங்கல் கல் கற்களை வைத்து ஒரு திரை, ஒரு சுவற்றை கட்டிவிட்டார்கள். யாருக்கும் இங்கு பிராட்டி இருப்பதே தெரியக்கூடாது என்பதற்காக சுவற்றை எழுப்பிவிட்டார்கள். அந்த படையெடுப்பெல்லாம் முடிந்த பிறகுதான் அந்த சுவர் அது இருக்கிறதுன்னு பலருக்கும் தெரியாது. ஒரு படையெடுப்புனா கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு அந்த ஊரிலேயே பலரும் வாழவில்லை. திரும்ப வந்தா பிராட்டிக்கு புது மூலவர் விக்கிரகத்தை அமைத்து விட்டார்கள். அதற்கு பிறகுதான் உள்ளுக்குள்ள இருக்கிற பழைய மூலவர் விக்கிரகம் கண்டெடுக்கப்பட்டது. அதனால ரெண்டு மூலவர்களும் ஒரு உற்சவருமாக இப்படி இந்த இடத்திலே காட்சி அளிக்கிறார்கள். இந்த சன்னதிக்கு திருவரங்கநாதன் நம்பெருமாள்னு உற்சவர் இருக்கிறாரே, 5 முறை ஒரு வருஷத்துக்கு இந்த சன்னதிக்கு வருகிறார். தை உற்சவம் 10 நாள், அதுல 7ஆம் திருநாள். பங்குனி உற்சவம் 10 நாள், அதிலே 7ஆம் திருநாள். அதுக்கு மேல சித்திர உற்சவம் 10 நாள், அதில் 7ஆம் திருநாள். இப்படி 3 முறை வருகிறார். அடுத்தது பங்குனி உத்திரம் உற்சவம். இப்பதான் சேர்ந்து ஒரே சிம்மாசனத்தில் இருப்பார்கள்னு சொன்னேனே, அது பங்குனி உற்சவத்தினுடைய 9வது நாள், அன்றைக்கும் இங்கு வருகிறார். அதே போல தை உற்சவம், தை 10வது நாள் தேர் உற்சவம் முடிந்த உடனே அந்த தேரிலிருந்து இறங்கி நேர தாயார் சன்னதிக்கு வந்து இந்த இடத்திலே அபிஷேகம். பகவான் ஒவ்வொரு முறை இங்கு வரும்போதும் வெறும வந்து செல்வது கிடையாது. இங்கு வந்து இறங்கி அபிஷேகம் கண்டருளி திருமஞ்சனம் ஆடிக்கொண்டு அதற்கு பின்னால் தான் புறப்பட்டு செல்லுகிறார். இதெல்லாம் இந்த தாயார் சன்னதியினுடைய சிறப்புகள். தாயார் அழகான கண் பார்வையோடு குளிர கட்டாட்சித்து, நீ எந்த பயமும் பட வேண்டாம், பகவானுக்கு கோபம் வந்து விடுமோ என்று நீ பயப்படாதே, நான் உன்னை ரட்சிக்கிறேன் அபயம் என்று சொல்லிக்கொண்டு அமர்ந்திருக்கிறாள். ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மேச்சித் அஞ்சலிபரம் வகதே விதீரிய என்று பட்டர் தெரிவிக்கிறார். இந்த பிராட்டியினுடைய தலை லேச கீழ்நோக்கி சாய்ந்து இருக்குமா. இதை பெரியோர்கள் சேவித்த உடனே என்னமோ வெட்கப்படுவது போல இருந்துதான் தாயார். ஏன் பெண் என்றாலே வெட்கப்படலாமே, தவறில்லையேன்னு கேட்டால் இது சாதாரண வெட்கம் அல்ல. யாரோ ஒரு வழிப்போக்கன் தாயார் முன்னால் வந்து நின்று அஞ்சலி கைகூப்பி வணக்கம்னு சொல்லிவிட்டானாம்.
அது அவன் சொன்னதற்கு அவனுக்கு நாம ஏதானு கொடுக்க வேண்டும்னு தாயாருக்கு ஆசை. உலகச் செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்தாளாம். அது போராதுன்னு கைவல்ய மோட்சத்தை கொடுத்தாளாம். அதுவும் போராது என்றால் வைகுந்த இன்பத்தையே கொடுத்து அவனுக்கு வைகுந்தத்தில் பகவானோடு சேர்ந்திருக்கும் ஒரு பேற்றையே கொடுத்தாளாம். இது அனைத்தையும் கொடுத்த பிறகும் ஐயோ என்னால் ஒண்ணுமே கொடுக்க முடியவில்லை, அவன் கைகூப்பினதற்கு பதில் உதவி என்னால் ஒண்ணுமே செய்ய முடியவில்லையேன்னு வெட்கமான் தாயாருக்கு. அதனால தலையை குனிந்து நேர கண்ணோடு கண் பார்க்க முடியாமல் இருக்கிறாய். இது என்ன ஔதாரியம், என்ன வள்ளல் தன்மை, ஒரு சின்ன கைகூப்புதலுக்கா இப்பேற்பட்ட அனுகிரகத்தை நீ செய்வாய் என்று பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். அது தாயார் சன்னதி. பகவான் என்ன பண்ணாலும் ஒரு கண் குளிர கட்டாட்சிப்பார், மற்றொரு கண்ணாலே சுட்டு எரித்து விடுவார். நாம் நல்லவனா கெட்டவனா என்பதை பார்த்து அனுகிரகமா கோபமா என்பது. ஆனா தாயாருடைய கண்களில் ஒரு நாளும் கோபம் கிடையாது. நித்தியம் அஜ்ஞாத நிகிரகா என்று வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார். கோபமே அறியாதவள், எப்போதும் கடாட்சம் மட்டுமே செய்யக்கூடிய தாயார் ஸ்ரீரங்க நாச்சியாரை சேவித்துக் கொண்டோம். இனி அடுத்து பெருமான் சந்நிதியை நோக்கி செல்வோம்.